தானத்திலேயே சிறந்த தானம் வந்து ரத்த தானம் தாங்க. எல்லாத்தாலும் மனிதனால வந்து விஞ்ஞானம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் தான். எப்படி யாரெல்லாம் கொடுக்கலாம், எந்த வயசுல கொடுக்கலாம், எப்போ யாரை போய் அணுகிறது, எப்படி ரத்த தானம் முகாம் அமைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். இதை பார்க்குற நேயர்களுக்கும் ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு தொடர் ரத்த கொடையாளி வந்து வருஷத்துக்கு 4 முறை கொடுக்கலாம். ஒரு பெண்ணாக இருந்தால் வருடத்துக்கு 3 முறை கொடுக்கலாம். ஆணாக இருந்தால் வருடத்துக்கு 4 முறை கொடுக்கலாம். ஏன் பெண்ணாக இருந்தால் 3 முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுக்கப்படுகின்ற ரத்தம் வந்துட்டு 350 mlனா முழு ரத்தமாகவும், 450 மில்லி அப்படின்னா அது வந்து ரத்த கூறுகளாகவும் நாங்கள் பிரித்து கொடுக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் A negative, B negative, AB negative, O negative இதுவுமே ரேர் குரூப் தான் நம்ம சொல்லுவோம். ரத்தமே ஒரு ரேர் தானே. ஓ நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஓ நெகட்டிவ் ரத்தம் மட்டும்தான் செலுத்த முடியும். ஆனால் அந்த ஓ நெகட்டிவ் பேக் செல் வந்துட்டு மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஸோ அவங்க வந்து யூனிவர்சல் டோனார்னு சொல்லுவாங்க. வாலண்டரி பிளட் டோனார்ஸே ஒன்ஸ் இன் 3 months ரெகுலராக கொடுக்குறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் 85% குறையுது. அதே போல் நிறைய பேருக்கு மறக்கிற தன்மை வந்துருச்சு, மறதி வந்துருச்சு, நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் வந்துருச்சு. இதெல்லாமே வந்து 80% வந்து குறைஞ்சிருக்கு பிளட் ரெகுலராக கொடுத்தா. ஹார்ட் அட்டாக் வரதான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் ரிசர்ச் தான், நம்ம சொல்லலை, ஆய்வு சொல்லுது.
Rani Online நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த நிகழ்வில் காண இருப்பது ரத்தத்தினுடைய அவசியத்தை குறித்து அதனுடைய நம்முடைய பல்வேறு சந்தேகங்களுக்கு கேள்விகளுக்கும் விளக்கமளிக்க காத்திருக்கிறார் மருத்துவர் தமிழ்மணி திருநாராயணன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
மேடம், உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மேடம்.
எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. Rani Online நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை முதல்ல சொல்றேங்க. Thank you.
Thank you ma'am. Ma'am, எங்களுக்கு வந்து ஒரு சீஃப் பிளட் பேங்க் ஆஃபீஸர்ன்றதை விட ஒரு அரசு பொது மருத்துவராக உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இப்போ ரத்தத்தில் வந்து முதலாவது வந்து நாங்கள் ரத்த தானத்துலேருந்தே நம்ம போயிடுவோம். ரத்த தானம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க மேடம்.
True.
அதாவது என்ன, ரத்தம் கொடுத்தா நம்ம வந்து எல்லாமே சக்தி பாதி போயிடுமோ, அதனால் வந்து நமக்கு எதனா பாதிப்பு வந்துருமோ, இல்லை வந்து அவுட் சைட்லேருந்து எதனா நமக்கு வந்து ஏதாவது தொத்திக்குமோ அப்படின்லாம் பயப்படுறாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி ஒரு மருத்துவரை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ரத்த தானம் கொடுக்க வரும்போது நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னவாக இருக்கும்?
தானத்திலேயே சிறந்த தானம் வந்து ரத்த தானம் தாங்க. எல்லாத்தாலும் மனிதனால வந்து விஞ்ஞானம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் தான். ஸோ ஒரு மனுஷனை வந்து உயிரோட இயங்க வைக்கிறது வந்து நம்மளுடைய ரத்தம். இவ்வளவு தூரத்துக்கு ஹார்ட்டுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு ரத்தத்துக்கும் இம்பார்ட்டன்ட் இருக்குது. நம்ம பாடியில் வந்து ஒருத்தவங்களுடைய வெயிட்டை பொறுத்து அந்த ரத்தத்தோட அளவு இருக்கும். அப்ராக்சிமேட்லி 5.5 litres of blood வந்து ஒரு பாடியில் இருக்கும். இந்த ரத்தத்தில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரத்தம் கொடுத்தாதான் ஒரு மனிதனுக்கு, ஒரு மனிதனோ அல்லது ஒரு ஆணாக இருந்தாலோ பெண்ணாக இருந்தாலோ யார் வேணும்னாலும் கொடுக்கலாம் ரத்தம். அப்படி கொடுத்து தான் வந்து ஒருத்தங்களை வந்து உயிர் பிழைக்க வைக்க முடியும். அதாவது ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகட்டும், மல்டிபிள் ஃப்ராக்சர் ஆகட்டும் இல்லை டெலிவரி டைம்ல ஆகட்டும், நிறைய பிளட் லாஸ்க்கு பிளட்டு தான் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தானம் வந்துட்டு எப்படி பண்ணுறது, நீங்கள் கேட்ட கொஷின்ஸ், எப்படி யாரெல்லாம் கொடுக்கலாம், எந்த வயசுல கொடுக்கலாம், எப்போ யாரை போய் அணுகிறது, எப்படி ரத்த தானம் முகாம் அமைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். இதை பார்க்குற வாசகர்களுக்கும் அந்த நேயர்களுக்கும் ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரத்த தானம் கொடுக்குறவங்களுக்கு வந்துட்டு 18 வயதுலேருந்து 65 வயது வரைக்கும் வயது வித்தியாசம் பார்க்காம கொடுக்கலாங்க. அதாவது ஏன் 18 வயசு அப்படின்னா, அவங்க தான் ஒரு ரத்த தானம் கொடுக்கும்போது ஒரு பேப்பரில் நாங்கள் எல்லாமே எழுதி வரும்போது ஒரு கன்சென்ட் ஃபார்ம் சைன் வாங்குவோம். ஸோ அவர் வந்து தனக்கு வந்து மைனர்லேருந்து மேஜர் ஆகிறார் இல்லையா, 18 இயர்ஸ்ல தான் வந்து மனம் உவர்ந்து பிளட் கொடுக்காது. இது யாரும் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒரு தொடரத்த கொடையாளி வந்து வருஷத்துக்கு 4 முறை கொடுக்கலாம். ஒரு பெண்ணாக இருந்தால் வருடத்துக்கு 3 முறை கொடுக்கலாம். ஆணாக இருந்தால் வருடத்துக்கு 4 முறை கொடுக்கலாம். ஏன் பெண்ணாக இருந்தால் 3 முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு மாதவிடாய் வந்து வரதுனால அவங்களுக்கு 3 முறை கொடுத்தா போதும்னு நம்ம சொல்றோம். அது தவிர வந்து வெயிட் வந்து 45 கிலோ, அதாவது எடை வந்து 45 கிலோக்கு மேலே இருக்கணும். அப்புறம் அவங்களோட டெம்பரேச்சர் நார்மலாக இருக்கணும். பல்ஸ் ரேட் எப்பவுமே 72லேருந்து 74 அந்த ரேஞ்சில் இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மருத்துவர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பிளட் கொடுக்க அனுமதிப்போம். அது தவிர அவங்களுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஹிஸ்ட்ரி நம்ம கேட்போம். 24 ஹவர்ஸில் வந்து ஆல்கஹால் எடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி நிறைய நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஒரு லீடிங் கொஷின்ஸ் நிறைய கேட்போம். அதெல்லாம் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் பிளட் தாராளமாக கொடுக்கலாம். கொடுக்கப்படுகிற ரத்தம் வந்துட்டு 350 mlனா முழு ரத்தமாகவும், 450 மில்லி அப்படின்னா அது வந்து ரத்த கூறுகளாகவும் நாங்கள் பிரித்து கொடுக்குறோம். ஒரு வாட்டி பண்ணுற ரத்தத்தையும் நாங்கள் வந்து கட்டாயமாக டெஸ்ட் பண்ணிட்டு எந்த குரூப்புன்னு பார்த்ததுக்கப்புறம் என்னென்ன இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஏதாவது இருக்கா இல்லையா எல்லாமே செக் பண்ணிட்டு தரமான கொடுக்கக்கூடிய தரம் இருந்தால் மட்டும்தான் அந்த ரத்தத்தை நாங்கள் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி மஞ்சக்காமலை, HIV, பால்வினை நோய், மலேரியா இந்த மாதிரி டெஸ்ட்லாம் பண்ணிட்டு அதில் எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தை தான் அந்த ரத்தத்தை வந்து நம்ம பேஷண்ட்ஸ்க்கு கொடுப்போம். இது ஒரு பெரிய ப்ராசஸ். ஓகேவா?
Thank you ma'am. Thank you ma'am. அடுத்தது ரத்தத்தினுடைய வகைகள் எத்தனை எத்தனை வகைப்படும்?
ம்.
அதாவது உங்ககிட்ட கொஸ்டின் மாதிரி இல்லை, எங்களுக்கெல்லாம் எங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஏ குரூப் ரத்தம்னு சொல்கிறாங்க, பி குரூப் ரத்தம் சொல்கிறாங்க, ஏ பாசிட்டிவ் சொல்கிறாங்க, பி பாசிட்டிவ்னு சொல்கிறாங்க.
ட்ரூ. கரெக்ட். கரெக்டு.
இப்போ இந்த மாதிரி சொல்லும்போது ரேர் பிளட் குரூப்பும் சொல்கிறாங்க.
இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி ரத்த வகைகள் என்னவா இருக்கும்?
ஓகே, கரெக்டு.
அதெல்லாம் எப்படி போய் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கிறீங்க மேம்?
ரத்தத்தை வந்துங்க எப்பவுமே ஆன்டிஜன் ஆன்டிபாடின்னு அதில் இருக்கிற ஒரு ரத்தத்தில் இருக்கிற ஒரு இது இருக்கு, அணுக்கள் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஆன்டிஜன் அண்ட் ஆன்டிபாடி. ஆன்டிஜன் பொறுத்து தான் அந்த ரத்தத்தை வந்து அந்த குரூப்பாக பிரிப்போம். ஏ ஆன்டிஜன் இருந்தால் ஏ குரூப்பு, பி ஆன்டிஜன் இருந்தால் பி குரூப்பு, ரெண்டு ஆன்டிஜன் இருந்துச்சுன்னா ஏபி குரூப்பு, ஒன்று ரெண்டுமே இல்லை ஆன்டிபாடிஸ் மட்டும் இருந்துச்சுன்னா அது வந்து ஓ குரூப்பு. இது தவிர நீங்கள் சொன்ன மாதிரி ரேரஸ்ட் குரூப்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா பாம்பே ஓ குரூப்னு ஒரு ஸ்பெஷல் குரூப் இருக்குது. அந்த குரூப் எப்படின்னா ஒரு 7500 பேர்ல ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும். இது பாம்பேல ஒரு வகைப்பட்ட மக்களுக்கு தான் அந்த குரூப் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் குரூப்னு வச்சுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் A negative, B negative, AB negative, O negative இதுவுமே ரேர் குரூப் தான் நம்ம சொல்லுவோம். ரத்தமே ஒரு ரேர் தானே, உங்களுக்கு நம்ம வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா. ஸோ சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏ குரூப் ரொம்ப கஷ்டமா இருக்கும் கிடைக்கிறதுக்கு, சில சமயம் ஓ குரூப் கஷ்டமா இருக்கும், சாதாரண ஓ பாசிட்டிவ் கூட. இதை வந்து வகைப்படுத்தினாங்களே இந்த மாதிரி டைப்ஸா A group, B group, positive, நெகட்டிவ்னு வகைப்படுத்தாரு. அவரோட பேர் காரல் லான்ஸ்டீன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸர். அவர் வந்துட்டு 1901ல பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. அவரோட பிறந்த நாளை கொண்டாடுற வகையில ஜூன் 14ஆம் தேதி வருஷம் வருஷம் நாங்கள் வந்து வாலண்டரி பிளட் டோனார்ஸ் டேன்னு ஒரு டே ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்றோம். ஏன் அப்படி பண்றோம்னா, அந்த பர்டிகுலர் டேல வந்து அவரை பாராட்டுற விதமாகவும், அதே போல ரத்தத்தை வந்து இவ்வளவு முந்தைய காலத்துல ஒரு அனிமல்ல இருந்து ஒரு மனுஷங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 1600ல 1400ல அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்துருப்பாங்க. நிறைய ராஜாக்கள் வந்து ரத்தம் கொடுத்து. ஆனா இப்போ வந்து வகைப்படுத்தின அந்த அவரை பாராட்டுற விதத்துலையும் நம்மளுடைய வாலண்டியர் பிளட் டொனேஷனை என்கரேஜ் பண்ற விதத்துலையும் நாங்கள் வந்துட்டு ஸ்பெஷல் டே செலிப்ரேட் பண்றோம். அப்போ இந்த மாதிரி குரூப்ல நிறைய டைம்ல பார்த்தீங்கன்னா பாம்பே ஓ குரூப்க்கு வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட். அப்போ அந்த மாதிரி டைம்ல அந்த பிளட் குரூப்புக்கு அதை சார்ந்த பிளட் தான் கொடுக்க முடியும். பாம்பே ஓ குரூப்னா அவங்களுக்கு அவங்க தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால நாங்கள் 35 நாட்கள் நாங்கள் பிளட்டை வந்து ஸ்டோர் பண்ண முடியும் நம்மளுடைய பிளட் பேங்க்ல. அதுக்கான ரெஃப்ரிஜரேட்டர் இருக்குது. அந்த டெம்பரேச்சர் வந்து 2 to 6 degree டெம்பரேச்சரில் நம்ம வந்து எவ்ரி 2 ஹவர்ஸ்க்கு ஒரு நாங்கள் டெம்பரேச்சர் செக் பண்ணிட்டே இருப்போம். அந்த மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அப் டு 8 வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். 35 நாட்கள் நாங்கள் ஸ்டோர் பண்ணலாம். இன்னொன்று சாகம்னு ஒரு ஆன்டிகோயாகுலண்ட் உராய்வு தன்மை இல்லாத ஒரு இது ஆட் பண்ணோம்னா அப்போ வந்து இன்னும் 42 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணலாம். டோட்டலாக 42 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணலாம். So 35 days minimum, maximum 42 நாள் வரைக்கும் அந்த பிளட் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி மற்ற பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரேரஸ்ட் குரூப்புன்னு பார்த்தீங்கன்னா வீக் ஆன்டிபாடிஸு, இந்த கெல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க எல்லாமே வந்து சப் குரூப்ஸ் மாதிரி இருக்கும், ஸ்பெஷல் குரூப்ஸ் மாதிரி இருக்கும். பட் பொதுவாகவே ஏ, பி, ஏபி, ஓ அண்ட் அதோட நெகட்டிவ் குரூப்ஸ், இதுதான் நம்மளுடைய மெயின் குரூப்ஸ் நம்ம சொல்லுவோம்.
ஓகே. இந்த A1 RH நெகட்டிவ்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன மேடம் RH negative?
ஆமாம், RH நெகட்டிவ்ங்கிறது வந்துட்டு இதுவும் ஒரு விதமான ஸ்பெஷல் தான். இதையும் வந்து நம்ம அந்த கார்ல் லான்ஸ் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெகட்டிவ் குரூப் மட்டும் நெகட்டிவ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஓ நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஓ நெகட்டிவ் ரத்தம் மட்டும்தான் செலுத்த முடியும். ஆனால் அந்த ஓ நெகட்டிவ் பேக் செல் வந்துட்டு மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஸோ அவங்க வந்து யூனிவர்சல் டோனார்னு சொல்லுவாங்க. யூனிவர்சல் ரெசிபியன்ட் அப்படின்னு சொன்னோன்னா எல்லா விதமான ரத்தத்தையும் எடுத்துக்க முடியும். அவங்க பார்த்தீங்கன்னா ஏபி பாசிட்டிவ். ஸோ அவங்க எல்லா விதமான ரத்தத்தையும் எடுத்துப்பாங்க. பட் இந்த ஓ நெகட்டிவ் மட்டும் அவங்க தான் வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட ரத்தம் மட்டும் தான் ஓ நெகட்டிவ் தான் கிடைக்க முடியும். இதே நான் சொன்ன ஸ்பெஷல் குரூப்பு இந்த பாம்பே ஓ குரூப், அது வந்து ஹெச்னு ஒரு ஆன்டிஜன் இருக்காது அந்த இதில். இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அந்த ஹெச் ஆன்டிஜன் இல்லாதவங்க வந்துட்டு அந்த குரூப் வந்து ஒரு இன்னொரு சப் குரூப் ஆஃப் ஓ தான். அவங்களுக்கு வந்து வெறுமனே அந்த பாம்பே ஓ குரூப் தான் கொடுக்க முடியும். ஆர்ஹெச்ங்கிறது ஒரு ஃபேக்டர். இந்த ஃபேக்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஆர்ஹெச் நெகட்டிவ் நம்ம சொல்லுவோம், இல்லைன்னு சொல்லுவோம். இது வந்து யூஸ்வலாக ப்ரெக்னென்சியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், டெலிவரி டைமில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாங்கள் செக் பண்ணுவோம். இப்போ எல்லாம் எல்லாத்துக்கும் நாங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுறோம்னா, எப்படி நம்ம ஐடி கார்டு வச்சுக்கிட்ட மாதிரி அவங்கெல்லாம் எல்லாருமே வந்து அந்தந்த குரூப்போட அந்த குரூப் இருக்கிற பிளட் குரூப்பை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம், அட்வைஸ் பண்ணுறோம்.
சரி மேம், ஒரு சாதாரண மனுஷன் வந்து சாமானிய மனுஷன் ஒரு குருதி கொடை கொடுக்கறதுனால அவருக்கு என்ன நன்மை?
ஆமாம். ஸோ நிறைய பேர் சொல்லலாம், நம்ம வந்து ஒரு முறை கொடுக்கப்படுகின்ற ரத்தம் 4 உயிர்களை காப்பாற்றும் நம்ம சொல்லுவோம். நம்ம மற்றவங்களை காப்பாற்றுறோம், பட் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் நிறைய பேருக்கு தெரியாமல் கூட போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளட்டு ரெகுலராக கொடுக்குற தொடர் ரத்த கொடையாளி, அதாவது நான் சொல்கிறது ரெகுலர் வாலண்டரி பிளட் டோனர்ஸ் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கப்படுற ரத்தம் வந்துட்டு 48 மணி நேரத்தில் பாடியில் செக்ரெட் ஆகும், நம்பர் 1. நம்பர் 2, 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம பிளட் கொடுக்கறதுனால ரெகுலராக அவங்க டாக்டர் செக்கப் போகிறாங்க. ஸோ ஒரு பிபி பார்த்துப்போம். இப்போ இளம் வயதிலே வந்து டயபெட்டிஸோ இல்லை ஹைப்பர் டென்ஷனோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 24 வயசில் 25 வயசில் பிபிலாம் 180 100 because of stressful life. இப்போ ரொம்ப நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. அப்புறம் வந்து ஹேபிட்ஸ் நிறைய மாறிடுச்சு, நிறைய பேருக்கு பழக்க வழக்கங்கள் நிறைய மாறுது. தூக்கம் நைட்லாம் முழிச்சிருக்காங்க, காலையில் தான் தூங்குறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து எல்லாமே மாறும். கொலஸ்ட்ரால்லேருந்து பிபிலேருந்து எல்லாமே மாறும். பட் ரெகுலராக பிளட் கொடுக்கும்போது ஒழுக்கம் வரும் அவங்களுக்கு. வந்து என்ன ஆகும்னா, இந்த கேன்சர் ரிசர்ச் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா தொடர் ரத்த கொடையாளிகளுக்கு வந்துட்டு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு 85% வந்து இல்லைன்னு ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ கேன்சர் ரொம்ப காமன். நீங்கள் நம்ம 10 பேர்த்துல 2 பேர்த்துக்கு இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? கேன்சர் எங்கே கேட்டாலும் அது புற்றுநோயின்னு நம்ம கேள்விப்படுறோம். பட் தொடரத்த கொடையாளாக இருந்தால், அதாவது வாலண்டரி பிளட் டோனர்ஸே ஒன்ஸ் இன் 3 months ரெகுலராக கொடுக்குறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் 85% குறையுது. அதே போல் நிறைய பேர்த்துக்கு மறக்கிற தன்மை வந்துருச்சு, மறதி வந்துருச்சு, நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் வந்துருச்சு. இதெல்லாமே வந்து 80% வந்து குறைஞ்சிருக்கு பிளட் ரெகுலராக கொடுத்தா. ஹார்ட் அட்டாக் வரதான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் ரிசர்ச் தான், நம்ம சொல்லலை, ஆய்வு சொல்லுது. அதை தவிர 4 பேரை ஒரே டைம்ல நம்ம வந்து காப்பாற்றுறங்கிற ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் இருக்குது, ரொம்ப சந்தோஷம் இருக்குது. இதை விட வேற என்ன வேணும்? இத்தனை விஷயம் இருக்கும்போது நம்ம 18 வயசு ஆச்சுன்னா ஓட்டு போடுற மாதிரி பிளட் கொடுக்கணும்னு நான் சொல்வேன்.
நீங்கள் இது வரைக்கும் உங்கள் மருத்துவமனையில் சந்தித்த ஒரு சிக்கலான இந்த மாதிரியான ஒரு கேஸுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு பார்த்ததே இல்லை, ஆனால் இவ்வளோ பிளட்டு கொடுத்து அவங்க புழைச்சிருக்காங்க அப்படின்றது எதாவது சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப இருக்குங்க. ரொம்ப 2-3 இன்சிடென்ட் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒரு இன்சிடென்ட் என்னன்னா வந்து புதுக்கோட்டையில் ஊர்லேருந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க, ஒரு லேடி. அவங்களுக்கு ஒரு 45 இயர்ஸ் இருக்கும் வயசு. அந்த லேடியோட பொண்ணுக்கு வந்து 20-21 இயர்ஸ் இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து கேன்சர், பிளட் கேன்சர். எங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக அட்மிட் ஆகிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிகமான பேஷண்ட்ஸ் ரெஃபரல் கூட எங்கள் ஹாஸ்பிட்டல் தான் வராங்க. அப்போ அந்த பேஷண்ட்டுக்காக அந்த அம்மா வந்து அந்த டைமில் ரொம்ப டஃப். ஏன்னா நாங்கள் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் நம்பி தான் நாங்கள் இருப்போம். நிறைய மெடிக்கல் காலேஜ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து பிளட் பேங்க்ஸ் வந்துட்டு காலேஜ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் பிளட் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் கலெக்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி தேவையான பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் கொடுப்போம். அதே போல் நிறைய டோனர்ஸும் வருவாங்க. அந்த டைமில் அந்த பேஷண்ட் வந்து ஒரு மாதிரி வெளியில், நான் வெளியில் ஏதோ ரவுண்ட்ஸ் ஏதோ போகிறதுக்கு வெளில போகும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட பொண்ணுக்கு பிளட்டு வந்து கொடுக்கணுமா, பிளட்டு கிடைக்கல, நான் வேணா பிளட் கொடுக்கட்டுமான்னு. அந்த அம்மா ஆல்ரெடி பொண்ணுக்கு கேன்சர்னு ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க.
அதோட பொண்ணுக்காக பிளட் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு பார்க்கும்போது அவங்க பார்த்தாலே சாப்பிட்ட மாதிரி தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்காங்க, ரொம்ப வீக்காக இருக்காங்க. நான் ஒன்று சொன்னேன், உடனே பக்கத்தில் நியூ காலேஜ் எங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது. நான் உடனே அங்கே டாக்டர் ப்ரொஃபஸர் சுலைமான் என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவர் வந்து ரோட்ராக்ட் அந்த கிளப்போட பெரிய மீன் ஹெட் அவர். சார் நீங்கள் கொஞ்சம் எனக்காக ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்ப முடியுமா, நான் வந்து பிளட்டு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் குரூப்பை நான் சொன்னேன். நம்ப மாட்டேங்குங்க, 15-20 மினிட்ல எங்கேருந்து வந்தாங்களோ தெரியாது. அதாவது ஹார்ட்லி ஒரு 10, நான் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கலாம். டக்கு டக்கு டக்குன்னு வந்தாங்க, பிளட்டு கொடுத்தாங்க. அந்த அந்த பொண்ணுக்கு வந்து தேவையான அளவுக்கு நாங்கள் பிளேட்லெட்ஸ் எடுத்துக்கிட்டோம், பிளாஸ்மா எடுத்துக்கிட்டோம், தேவையான அளவுக்கு நாங்கள் செக்ரேட் பண்ண முடிஞ்சது. ஐ மீன் நாங்கள் வந்து இது பண்ண முடிஞ்சது, எங்களோட சேகரிக்க முடிஞ்சது. அந்த டைமில் அந்த அம்மா என்னோட கால்லே விழுந்தாங்க. எனக்கு நான் சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து என்ன என்ன நீங்கள் கடவுள்லாம் சொல்லக்கூடாது, கடவுள் வந்து இந்த வாலண்டரி பிளட் டோனர்ஸ் தான் நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கிட்னி ரீப்ளேஸ்மெண்ட். எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நிறைய நடக்கும். எங்கள் ஹாஸ்பிட்டல் ரொம்ப ரொம்ப டாப் சொல்லலாம், நம்ம சொல்லலாம். ஸோ கிட்னிக்காக ஸ்பெஷலிஸ்ட் நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரே நாளில், அதாவது ஒரு நாள்னா இன்னைக்கு அட்மிட் ஆகி 2-3 நாளில் தேவைப்படுறது 83 யூனிட்ஸ் ஆஃப் பிளட், அதாவது plasma, platelets, fresh frozen plasma, cryoprecipitate, whole blood, அந்த மாதிரி 83 அதாவது அளவுகள் கொடுத்தோம். யூஸ்வலாக அவ்வளோ பிளட் ஒரு பேஷண்ட் கொடுக்கறது ரொம்ப டிஃபிகல்ட் தான். வெரி ஷார்ட் டைமில் நாங்கள் கொடுத்தோம். இல்லைன்னா நாங்கள் சொல்ல, அது சண்டே, அது பர்டிகுலர் டே சண்டே. அந்த பேஷண்ட் வந்து சின்ன வயசு, ஒரு 35 to 40 years, 38 years old தான். அவர் காப்பாற்றப்பட்டார். இதுவும் பெரிய ஒரு நாங்கள் அவங்க என்ன சொல்கிறத, எங்களோட சர்வீஸில் இது ஒரு முக்கியமான மைல்கல்லாக நாங்கள் நினைக்கிறோம். அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா ஏபி நெகட்டிவ் பிளட் குரூப்பு ஒருத்தர் வந்து கிணத்துல விழுந்துட்டு ஸ்ப்ளீன் இன்ஜுரிஸ், மண்ணீரல் அடிபட்டு ஃபுல்லு ரப்சர் ஆயிடுச்சு. அந்த மண்ணீரல் ரப்சர் ஆகி ப்ளீடிங் கொட்டுது. அந்த பேஷண்ட் இங்கே கிணத்துல விழுந்துட்டாங்க. திருவண்ணாமலையிலேருந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஏபி நெகட்டிவ் பிளட் குரூப்பு. இது வந்து ரொம்ப ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ வந்து 14 பிளட்டு கொடுத்தோம் ஒரே நாளில். 14 யூனிட்ஸ் ஆஃப் பிளட்டு கொடுத்து நாங்கள் தான் இப்போ ஹீரோ ஹீரோயின் மாதிரி. ஸோ அது நாங்கன்னா இட்ஸ் எங்களோட டீம் தாங்க. பிளட் பேங்க் ஒரு பெரிய டீம். எங்களுக்கு staff nurses, technicians, driver, attender, ஆயம்மா, இதெல்லாம் சேர்ந்த ஒரு குழு தான் எங்களோட குழு. ஸோ நம்ம தான் பண்ணணும் இல்லை, நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணோம். அது சண்டே, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறோம். இப்போ நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வந்துருச்சு, நிறைய ரிசர்ச் வந்துருச்சு. என்னதான் இருந்தாலும் பிளட்டு பிளட்டு தான். அது வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியல, மனுஷங்க தான் கொடுத்து காப்பாற்றும்.
சரி, இப்போது பொதுவாகவே வந்து மனுஷனுக்கு ஏற்படுற குறைபாடு, உடல் நோய் குறைபாட்டில் ரத்த உறைதல்னு சொல்கிறாங்க மேடம்.
ஆமாம்,
அப்படின்னா என்ன? அதை வந்து எப்படி வந்து சரி பண்ண முடியும்?
ரத்தம் உறைதல் அப்படின்னா என்னென்னா, பிளட்டு அடிப்பட்டா ரத்தம் உராய்வு தன்மை குறையுதுன்னு கேட்க வரீங்களா? எப்படி கிளாட் ஆகுது?
இல்லை, உடனே ரத்த உறைதல் வந்து குறைய தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம், உராய்வு தன்மை குறைஞ்சிருச்சு.
ஆமாம், ரத்தம் போயிட்டே இருக்கும், அடிபட்ட போயிட்டு.
ஆமாம், போயிட்டு அடிப்பட்டா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். யாரெல்லாம் பிளட்டு கொடுக்க வேணாம், கொடுக்கணுங்கிற கண்டிஷனில் வந்து ஒரு சில பேர் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பிளட் உராய்வு தன்மை இல்லாதவங்க வந்து பிளட் ரத்தமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு வாட்டி ஒரு நீடில் பிரேக் பண்ணால் அவங்க பாட்டுக்கு ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் ஹீமோஃபிலியான்னு ஒரு டிசீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒரு டிசீஸ்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு விதமான ஒரு இதுதான். ஹீமோஃபிலியா இருந்துச்சுன்னா அதுவும் ரத்த சம்மந்தப்பட்ட ஒரு நோய் தான். அதுக்கும் ட்ரீட்மெண்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு ஃபேக்டர்ஸ் தான் நம்ம கொடுப்போம். இப்போ இந்த பர்டிகுலராக நீங்கள் உராய்வு தன்மை இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளேட்லெட்டோட அளவு வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஸோ பிளேட்லெட்டுக்கு தட்டணுக்கள், அந்த தட்டணுக்கள் தான் வந்து அந்த ரத்த குழாயை ப்ளீடிங் அதிகம் ஆகும்போது அதை கிளாட் பண்ணுறதுக்கு, அதே போல் ஃபேக்டர் 8 இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது எல்லாமே வந்து சில பேர்த்துக்கு ஹெரிடிட்ரியாகவும் இருக்கலாம். அப்பா அம்மாவுக்கு இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வரலாம், ஆர் தானாகவும் வந்திருக்க வாய்ப்பு நிறைய வாய்ப்பு வந்து ரொம்ப ஜெனட்டிக்காக இருக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ரொம்ப டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துக்கணும். சில சமயம் வந்து பிளட் கொடுத்துட்டாங்கனாலோ இல்லை அடிபட்டாலோ பல்லு விளக்கும் போது ஈரில் ரத்தம் வந்தாலோ அல்லது முட்டியில் அடிபட்டுச்சுன்னா அந்த வீங்கிட்டாலோ அந்த மாதிரி உடனே டாக்டர் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் சாப்பிட ஆரம்பிக்கிறது நல்லது. இதுக்குன்னு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. தனியாக ஒரு சென்டர் இருக்குது. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் ரன் பண்ணுறாங்க. இதுக்கான ஃபேக்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதை கொடுத்து அவங்களுக்கு சரிப்படுத்திக்க முடியும். ஃபேக்டர் 8 அந்த மாதிரிலாம் கொடுத்து சரிப்படுத்திக்க முடியும். இந்த நெயில் பட்ஸு, இந்த நெயிலோட ஓரத்தில் அதெல்லாம் வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அது காரணம் வந்து அந்த ஹீமோகுளோபின் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஒரு ஹீமோகுளோபின் வேற மாதிரி கன்வெர்ட் ஆகிறதுக்காக. இது வந்து கார்டியாக் ப்ராப்ளத்தில் ரொம்ப வரும். பட் ரத்தத்திலேயே வந்து புற்று வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரத்த புற்று சின்ன குழந்தைங்களுக்கும் வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா பிளேட்லெட்டோ இல்லை பிளாஸ்மாவோ இல்லைன்னா இந்த பிளட்டோ தேவைப்பட்டால் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைங்க, அதாவது லெஸ் தென் 12 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எக்மோர் குழந்தைங்க நிறைய ஆஸ்பத்திரியில் இருக்குது. அதுக்குன்னு ஸ்பெஷல் வார்டு எல்லாமே இருக்குது. அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து வெள்ளை அணுக்கள் தான் நம்ம இருக்குது. ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகுதுங்கன்னா நம்மளுடைய பிளாஸ்மால. ஸோ அதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த ஐப்ரோஸ் பண்ணிக்கிறாங்க, மச்சங்க வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி டேட்டூவிங் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்க 6 மாதம் கட்டாயமாக பிளட் கொடுக்கக்கூடாது. கண்டிஷன் பிளட் கேன்சராக இருந்தாங்கன்னா, நாலாவது வந்து பிரெயினில் பிரச்சனை இருந்துச்சுன்னா, வலிப்பு நோய் இருந்துச்சுன்னா, இல்லை இப்போ நிறைய எண்டோக்ரைன் ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேர் ஹைப்போதைராய்டு மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, வலிப்பு நோய் இருக்க மாத்திரை சாப்பிட்டுருப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்துட்டு கேன்சர் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியா இருப்பாங்க, ஆனால் பிளட் கொடுக்கக்கூடாது. வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க பிளட் கொடுக்கக்கூடாது. தானமாக கொடுக்குற பொருள் எதுக்குமே யாரென்று பாராமல், எதற்குமே தெரியாமல், யாருக்கு கொடுக்குறோன்னு தெரியாமல் கொடுக்குறதா ஒரு ரத்த தானம். இந்த தானத்தை வந்து பணத்துக்காக யாருமே பண்ணுறது கிடையாது. ஒரு ஹெல்ப் பண்ணுறது தான் பண்ணுறாங்க. இது கமர்ஷியல் கிடையாது. நான் வந்து அதை வந்து ஒத்துக்க மாட்டேன். உயிர் காப்பாற்றுறது தான் எங்களோட மெயின் எய்ம்.